இன்றைய பாடம் ஃபதுலுஸ் ஸௌம், நோன்பின் சிறப்பு. ஃபதுல் என்ற சொல் வந்து சிறப்பு என்ற கருத்தை கொடுக்கும். சௌமுன் சியாம் நோன்புக்கு நாங்க சொல்றோம். சாம என்று சொன்னால் நோன்பு பிடித்தான், சாப்பிடாமல் இருந்தான், நோன்பு பிடித்தான் என்று கருத்து. ரைட். அந்த வகையிலே இது ஒரு உரையாடலாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரே குடும்பத்திலே நடக்கின்ற தாய் தந்தை மற்றும் பிள்ளைகளுக்கு இடையிலான ஒரு உரையாடலாக நோம்பின் சிறப்பு சம்பந்தமாக இங்கு அவர்கள் கலந்து பேசுகின்றார்கள். ஆரம்பத்திலே இஸ்தைகதத்தில் உஸ்ரத்து கபல அதானில் ஃபஜ்ரி பிசாஅத்தை, இந்த சொல்ல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இஸ்தைகத பிசா, அதாவது இஸ்தைகல கபுல பிசா, அதாவது கபுல பஅதக்கு பிறகு நாங்க பியை யூஸ் பண்றது. பாருங்க, இஸ்தைகதத்தில் உஸ்ரா, இஸ்தைகல என்று சொன்னால் கண் விழித்தெழுந்தான், தூக்கத்திலிருந்து எழுந்தான். அல் உஸ்ரா என்றால் குடும்பம், குடும்பம் என்று சொன்னால் குடும்ப உறுப்பினர்கள். இஸ்தைகத அபா உல் உஸ்ரா, அப்ப குடும்பம் கண் விழித்தெழுந்தது, விழித்தெழுந்தது, தூக்கத்திலிருந்து எழுந்தது. கபுல முன்னால், பிஃபோர், அதானில் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய பாங்கோசைக்கு முன்னால், பிசாஅத்தைனி 2 மணித்தியாலங்களுக்கு முன்னால், ஃபஜ்ருடைய அதானுக்கு 2 மணித்தியாலங்களுக்கு முன்னால் குடும்பம் எழும்பியது, குடும்ப அங்கத்தவர்கள் எழும்பினார்கள், குடும்பம் கண் விழித்தெழுந்தது. கபுல பி, அதே போல ப த பி ரெண்டும் யூஸ் பண்றது. உதாரணமாக நிம்து பஅத ஸலாத்தில் இஷாஇ பிசாஅத்தை, இஷாவுடைய தொழுகைக்கு 2 மணித்தியாலங்களுக்கு பின்னால் நான் தூங்கினேன். அதே போல இஸ்தை கல்து கபுல அதானில் ஃபஜ்ரி பிசாஅத்தை, ஃபஜ்ருடைய அதானுக்கு 2 மணித்தியாலங்களுக்கு முன்னால், கபுல பி அப்படித்தான் நாங்க மொழிபெயர்க்க வேண்டும். ரைட். தவத்த அஃராதுல் உஸ்ரத்தி ஜமீஅன், தவத்த யதவத்த உலு செய்தான். தவத்த உது என்றது உங்களுக்கு தெரியும், அது ஒரு கலைச்சொல், பல அம்சங்களை உள்ளடக்கி இருக்கும். அது தவத்த உது செய்தான். அஃப்ராதுல் உஸ்ரா, ஃபர்துன் அஃப்ராதுன், ஷஹ்சுன் அஷ்ஹாசுன், நஃபருன் அன்ஃபாருன், எல்லாம் முறை கருத்து. பேசன், நஃபர்கள், உறுப்பினர்கள் என்றெல்லாம் சொல்லலாம். உதுவுன் அபா என்று சொல்றது, மெம்பர்ஸ் சொல்றது. இங்க அஃப்ராதுல் உஸ்ரா என்று சொன்னால் குடும்ப உறுப்பினர்கள். இங்கே மெம்பர்ஸ் என்ற கருத்துல, உறுப்பினர்கள் என்ற கருத்திலே நாங்கள் இந்த அஃப்ராத் என்ற சொல்லை மொழிபெயர்க்க வேண்டும். அஃப்ராதுல் முஜ்தமா, சமூக அங்கத்தவர்கள், சமூகத்தில் இருக்கின்றவர்கள். குடும்ப அங்கத்தவர்கள், குடும்பத்தின் உறுப்பினர்கள் உது செய்தனர். ஜமீஅன் அனைவர், ஓல்.
குடும்ப உறுப்பினர்கள் அல்லது குடும்ப அங்கத்தவர்கள் அனைவரும் வுது செய்தார்கள். வசல்லு சுன்னத கியாமில் லைலி சும்ம அஅத்தத்தில் உம்மு அஸ்ஸுஹூர. இந்த இடத்துல நீங்க சுஹூர்ன்றத மிகச் சரியான சொல், சஹூர் அல்ல, அதை அச்சுப்பிலே நினைக்கிறேன். சுஹூர், ரைட். வசல்லு சல்லா சல்லையா சல்லு தொழுதார்கள். அஃப்ராதுல் உஸ்ரா தானே, குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களும் தொழுதார்கள். எதை? சுன்னத்த கியாமில் லைல். கியாமுல் லைல் என்று சொல்வது இரவு நேர தொழுகை, இரவில் நின்று தொழுகின்ற சுன்னத்தான தொழுகை. அப்படிங்க சுன்னத்த கியாமில் லைல், கியாம் என்று சொல்றது உங்களுக்கு தெரியும், நின்று தொழுகிறது. லைல் என்றது இரவு நேரம். அப்ப கியாமுல் லைல் என்று சொல்றது இரவில் நின்று தொழுதல். அப்ப இரவில் நின்று தொழுகின்ற சுன்னத்தான அந்த தொழுகையை அனைவரும் தொழுதார்கள். மேலும் சும்ம பிறகு அஅத்தத்தில் உம்மு அஸ்ஸுஹூர, சும்மண்டல் ஆஃப்டர் பிறகு, அஅத்த தயார் செய்தான், தயாராகினான், இஸ்தஅத்த. சும்ம அஅத்தத்தில் உம்மு தாய் தயார்படுத்தினாள், ரெடி பண்றது. எதை? அஸ்ஸுஹூர. சுஹூர் என்று சொல்வது வந்து சஹர் சாப்பாடு. சுஹூர் என்ற சொல் அந்த சஹர் வேலைக்கு நாங்கள் சொல்லுகின்றது. எனவே இங்க வந்து நாங்கள் சுஹூர் என்று சொல்வது வந்து சஹர் சாப்பாடுன்னு நாங்கள் முடிக்கிறோம். உதாரணமாக நாங்கள் அல் அஷா என்று சொன்னால் இரவு சாப்பாடு, அல் கதா என்று சொன்னால் லஞ்சுக்கு நாங்கள் சொல்லுவோம். அதே போல நாங்க சஹூர் என்று சொல்றது வந்து அந்த சஹர் நேரத்தில் உண்ணுகின்ற அந்த சாப்பாட்டுக்கு, சஹர் வேலை சாப்பாட்டுக்கு நாங்கள் சொல்லுவோம். ரைட். அப்ப நாங்க இது சுஹூர் என்றதான் மிக பொருத்தம. அரபு தமிழ்ல சஹர் என்றாலும் இங்க சுஹூர். சும்மா அத்தத்தில் உம்மு அஸ்ஸுஹூர, பிறகு தாய் சஹர் சாப்பாட்டை தயார்படுத்தினால், தயார் செய்தார். வபஅத தனாவுலி சுஹூரி, சஹர் சாப்பாட்டை உண்ட பிறகு. இந்த தனாவல என்ற சொல் அகதாட கருத்துல பயன்படுத்தப்படும், அகலாட கருத்துல பயன்படுத்தப்படும், ஷரிபாட கருத்துல பயன்படுத்தப்படும். தனாவல் து அத்தவா என்று சொன்னால் ஷரிப்து தவா, தனாவல் து அஸ்ஸுஹூர, தனாவல் து அல் கதா, நான் லஞ்ச் அதாவது மதிய உணவை அல்லது பகல் சாப்பாட்டை நான் சாப்பிட்டேன். அகல் து உண்டு கருத்து. வபஅத தனாவுலி சுஹூரி, சஹர் சாப்பாட்டை சாப்பிட்டதன் பிறகு, உண்ட பிறகு, கால அனீஸ், அனீஸ் என்றது ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நஃபர், மகன் அனீஸ் சொல்றாரு, ஹல் சதுஹத்திசுனா அன் ஃபத்லி ஸௌமி யா அபி, ஹல் சதுஹத்திசுனா, உங்களுக்கு தெரியும், ஹத்தஸ யுஹத்திசுன்னு சொன்னால் பேசினான், கதைத்தான். அப்ப ஹல் சத்துஹத்திசுனா, பாப்பா பார்த்து கேட்கிறாரு, ஹல் சத்துஹத்திசுனா நீங்கள் எங்களுக்கு சொல்வீர்களா? எது குறித்து? அன் ஃபத்லி ஸௌமி, நோன்பின் சிறப்பு பற்றி. யா அபி எனது தந்தையே, இது ஹர்ஃபுன் நிதா. யா அபி எனது தந்தையே, நோன்பின் சிறப்பு பற்றி எங்களுக்கு நீங்கள் சொல்வீர்களா? அல்லது நோன்பின் சிறப்பு பற்றி தந்தையே எங்களிடம் நீங்கள் கதைப்பீர்களா என்று சொன்னோம். இங்க ஹல் சதுஹத்திசுனா மஅனாஹு ஹல் சதுஹ்பிருனா, இந்த நான்றது மஃபூலுன் பிஹி, சரியா? ஃபாயில் வந்து அப், அது அந்த என்று கருத்து. ரைட். காலல் அப், தந்தை சொன்னார், இன்ஷா அல்லாஹு யா புனைய, எனது அருமை மகனே, அல்லாஹ் நாடினால் நோன்பின் சிறப்பு பற்றி நான் என்ன செய்வேன், உங்களுக்கு சொல்லுவேன். வலாக்கின் என்றாலும், கபுல தாலிக என்றாலும் அதற்கு முன்னால், சஉஹத்திசுக்கும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன், நான் உங்களுக்கு சொல்லுவேன். சஉஹ்பிருக்கும் மானாஹு சஉஹ்பிருக்கும், ஹத்தஸ மானாஹு அஹ்பர அறிவிப்பேன், சொல்லுவேன். எது குறித்து? அனில் ஹிக்மதி மினஸ் சுஹூர், சுஹூர்னால் அந்த சஹர் வேளை சாப்பாட்டின் நோக்கம் பற்றி. ஹிக்மத் என்று சொன்னால் குறிக்கோள், ஞானம், நோக்கம். என்றாலும் அதற்கு முன்னால் உங்களுக்கு நான் சஹர் வேளை சாப்பாட்டின், சஹர் சாப்பாட்டின் நோக்கம் குறித்து, குறிக்கோள் குறித்து உங்களுக்கு அறிவிப்பேன். அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்ஸுஹூர். அமரனா, அமரனா அட ஃபாயில் அமர ரசூலுல்லாஹ், நான்றது மஃஊல். அமரனா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு ஏவியுள்ளார். அமர வந்தால் பி வரும். எதை செய்யுமாறு நாங்கள் ஓர்டர் போடுறோமோ ஏவுகிறோமோ அதுக்கு பி வரும். அப்ப அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சஹர் செய்யுமாறு ஏவியுள்ளார், சஹர் வேளையில் சாப்பிடுமாறு ஏவியுள்ளார். உதாரணமாக அமரனா அல் முதீரு பில் குரூஜ், அதிபர் எங்களை வெளியேறுமாறு ஏவினார். சரியா? அதே போல அமரனா அல் முதர்ரிசு பித்தஅல்லும், ஆசிரியர் எங்களை கற்குமாறு ஏவினார். அமரபி கால ரசூலுடைய ஹதீஸ் சொல்லி தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ் ஸுஹூரி பரக்கா தசஹரு வலௌ பிஷிக்கி தம்ரா. இது ஹதீஸ். தசஹரு சஹர் சாப்பாட்டை உண்ணுங்கள், சஹரை செய்யுங்கள். அதாவது சஹர் நேரத்தில் கண் விழித்து எழுந்து அந்த சாப்பாட்டை விதிவிலக்காக எடுத்துக்கோங்க. ஃபஇன்ன ஃபிஸ் ஸுஹூரி பரக்கா, அப்படி எழும்பி நீங்க சாப்பிடுவதில், சஹர் வேளையில் சாப்பிடுவதில் பரக்கத் அருள் இருக்கின்றது, பரக்கத் இருக்கின்றது. தசஹரு வலௌ பிஷிக்கி தம்ரா, ஷிக்குன் மேலே ஷக்க என்றால் பிளந்தது, ஷக்க ஷக்குன் சுக்கூக்குன் என்று சொன்னால் பிளவுக்கு நாங்க சொல்றோம். ஷக்குன் ஃபில் முஜ்தமா, சமூகத்தில் ஒரு பிளவு. ஷிக்குன் சுக்கூக், அதுல பண்ணேன் சுக்கூக் தான். ஷிக்குன்னு சொன்னால் மஅனாஹு ஜுஸ்உன் அஜ்ஸா, ஒரு பகுதி, ஒரு துண்டு. வலௌ பிஷிக்கி தம்ரா, தம்ரத்துன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் ஈச்சம்பழம். ஒரு ஈச்சம்பழ துண்டையாவது எடுத்து நீங்கள் சஹர செய்யுங்கள். அதாவது உங்களுக்கு சஹர் நேரத்துல உண்மையில கொஞ்சம் சாப்பிடுறது கஷ்டம்தான், ஏன்னா அது நாங்க வளமைக்கு மாற்றமாக செய்கின்ற ஒரு விஷயம். அப்படியாக இருந்தாலும் ஒரு ஈச்சம்பழ துண்டையாவது நீங்கள் வலவு என்று சொல்றது ஈவன் என்று கருத்து. வலவு பிஷிக்கி தம்ரத்தின், ஒரு ஈச்சம்பழை துண்டாவது நீங்கள் எடுத்து சஹர் செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் அந்த சஹர் சாப்பாட்டில் அருள் பரக்கத் இருக்கின்றது. ரசூலோட ஹதீஸ். வயஹ்சுலு பிஸ்ஸுஹூர், இங்க ஹசல என்று சொன்னால் உண்மையிலேயே பெற்றுக்கொண்டான், ஹசல அலா. இங்க வயஹ்சுலுன்னு சொல்வது வந்து ஏற்படுகின்றது, நிகழ்கின்றது, ஹதசோட கருத்து. வயஹ்சுலு பிஸ்ஸுஹூர், சஹர் சாப்பாட்டின் மூலம் ஏற்படுகின்றது. என்ன வருகிறது, என்ன விளைவாக வருகிறது, நதீஜா தான் அது ரிசல்ட். அந்நஷாத், நஷாத் என்றால் சொன்னால் உற்சாகம், தெம்பு, ஆக்டிவாக இருக்கிறன்னு சொல்றது நஷாத், உற்சாகம். வல் இஸ்திஆனத்து அலா ஸௌம், இஸ்திஆனா என்று சொல்றது உதவி பெறுவது. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இஸ்திஆன என்று சொன்னால் இஸ்திஆன என்றால் உதவி பெறுவது. இப்ப அல் இஸ்திஆனத்து அலா ஸௌம் என்று சொன்னால் நோன்பு பிடிப்பதற்கான அந்த உதவி. நோன்பை உங்களுக்கு தெரியும், சஹரிலிருந்து மகரிப் வரைக்கும் நாங்கள் பசித்திருக்க வேண்டும், சாப்பிடாமல் குடிக்காமல். அந்த அப்படியாக நோன்பு இருப்பதற்கான உதவியும் உற்சாகமும் சஹர் மூலம் ஏற்படுகின்றது, நிகழ்கின்றது. சஹர் செய்வதனால, சஹர் சாப்பாட்டின் மூலம் உற்சாகமும் நோன்பை பிடிப்பதற்கான உதவியும் பெறப்படுகின்றது, ஏற்படுகின்றது. வயுஸ்தஹப்பு, யுஸ்தஹப்பு முஸ்தஹப்ட கருத்து நல்ல ஒரு விஷயம்.
விரும்பத்தக்க விஷயம். தஅஹீரு சுஹூர், சஹரை பிற்படுத்துவது. தஅஹீர் பிற்படுத்துறது, போஸ்ட்போன் பண்றது. சரியா? தஅஹீர் சுஹூர், சஹர் சாப்பாட்டை பிற்படுத்துவது விரும்பத்தக்கது. எதுவரைக்கும்? இலா மா கபுல சலாத்தில் ஃபஜ்ரி பிகலீல், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு சற்று முன் வரைக்கும். மொழிபெயர்க்கப்படுறாங்க. இலா மா கபுல சலாத்தில் ஃபஜ்ரி பிகலீல், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு சற்று, கலீல் என்றால் சற்று, கொஞ்சம், சற்று முன் வரைக்கும். உதாரணமாக பாருங்க, கபுல சலாத்தி பிகலீல், கபுல சலாத்தி பி கசீர் என்றால் தொழுகைக்கு மிச்சம் பின்னுக்கு, சாரி முன்னுக்கு. கபுல சலாத்தி பி கலீல், கபுல சலாத்தி பி கசீர், கபுல சலாத்தி பி கலீல் என்றால் தொழுகைக்கு கொஞ்சம் முந்தி, கபுல சலாத்தி பி கசீர் தொழுகைக்கு அதிகம் முந்தி, பாத தாமி பி கசீரின் சாப்பாட்டுக்கு அதிகம் பிந்தி. ரைட், பாருங்க, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு சற்று முன் வரைக்கும் சஹர் வேலையை, சஹர் சாப்பாட்டை பிற்படுத்துவதானது விரும்பத்தக்கது, சிறந்தது, முஸ்தஹப். வலா யுஸ்தஹப்பு விரும்பத்தக்கதல்ல. வலா யுஸ்தஹப்பு மஜ்ஹூல்ல, வலா யுஸ்தஹப்பு விரும்பத்தக்கது அல்ல, விரும்பத்தக்க செயல் அல்ல. அன்னோ தூக்கம். எப்ப? பாத சுஹூரி ஹத்தா லா யதஅர்ரத ஸாயிமு லிஆலாமின் ஃபில் பத்ன். விரும்பத்தக்கது அல்ல எதுன்னு சொன்னால் அன்னோ தூக்கம். நாங்கெல்லாம் மாத்திட்டு என்ன செய்யறது? நாங்க தூங்குறது. சரியா? சாருக்கு நேரத்தோட திண்டாச்சு, அல்லது சார லேட்டா எடுத்துட்டு டக்குன்னு தூங்குறது. வலா யுஸ்தஹப்பு நோமு பஅத சுஹூரி ஹத்தா, சஹர் சாப்பாட்டுக்கு பிறகு தூங்குவது விரும்பத்தக்க ஒரு விஷயம் அல்ல. எதற்காக? ஹத்தா லா யதஅர்ரத ஸாயிமு லிஆலாமின் ஃபில் பத்ன். இந்த தஅர்ரத லீ என்று சொன்னால் உட்பட்டது, தஅர்ரத லீ உட்பட்டது, நேரிட்டது. உதாரணமாக சொல்லுவோமே, தஅர்ரத்து லிஹாதிசத்தின், ஒரு விபத்துக்கு நான் உள்ளானேன். சரியா? தஅர்ரத்து லிஹாதிசா என்றால் ஆக்சிடென்ட். தஅர்ரத்து தஅர்ரத லி ஆலாம் என்று சொன்னால் நோவினைகளுக்கு, நோவு. அலமுன் ஆலாம் என்று சொன்னால் நோவு, நோவினை, உடம்புல ஏற்படுகின்ற அந்த நோவுக்கு நாங்க சொல்ற வந்து வேதனைகள், நோவுகளுக்கு நாங்க சொல்றோம். பாருங்க, ஹத்தா லாயத்த அர்ரத உட்படாமல் இருப்பதற்காக வேண்டி, ஹத்தான்றது வேண்டிற்காக வேண்டி, லாயத்த அர்ரத உட்படாமல் இருப்பதற்காக வேண்டி, யாரு? அஸ்ஸாயிம், நோம்பாளி எதற்கு உட்படாமல் இருப்பதற்காக வேண்டி, ஆலாமின் நோவுகளுக்கு, வலிகளுக்கு, வலின்னு சொல்லலாம். ஃபில் பத்தன், பத்தன் என்று சொன்னால் வயிறு, வயிற்றிலே வலிகளுக்கு நோம்பாளி உட்படாமல் இருப்பதற்காக வேண்டி சகருக்கு பிறகு தூங்குவது விரும்பத்தக்கதல்ல.
சார் சவுண்ட் கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்குது.
இப்ப கிளியரா? சவுண்ட் கிளியரா இருக்குதா?
Okay sir.
Okay, சரியா? அதாவது வயிற்றிலே வலிகள், நோம்பாளிக்கு வயிற்றிலே வலிகள் ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி சஹருக்கு பின்னால் தூங்குவது விரும்பத்தக்கது அல்ல. அல்லது வயிற்றிலே வலிகளுக்கு நோவுகளுக்கு நோம்பாளி உட்படாமல் இருப்பதற்காக வேண்டி சஹர் சாப்பாட்டுக்கு பின்பு தூங்குவது விரும்பத்தக்கது அல்ல. கால முஆஸ், முஆஸ் சொல்கிறார், ஜஸாக்கல்லாஹு ஹைரன் யா அபி இன்னஹா மஅலூமாத்துன் கையிமத்துன். முஆஸ் அடுத்த மகன் சொல்றாரு, அல்லாஹு தாலா உங்களுக்கு நன்மையை கூலியாக தரட்டும். யா அபி எனது ஜஸா என்று சொன்னால் கூலி கொடுத்தான், கூலி வழங்கினான். ஜஸாக்கல்லாஹு ஃபாயில் அல்லாஹ், அல்லாஹு தாலா உங்களுக்கு கூலியை வழங்கட்டும். ஹைரன் அது நலவுகளாக இருக்கட்டும். தமீஸ் சரி, அல்லாஹு தாலா உங்களுக்கு நலவுகளை கூலிகளாக வழங்கட்டும் எனது தந்தையே. இன்னஹா அவை மஅலூமாத்துன் கையிமா, மஅலூமத்துன் மஅலூமாத்துன் சொன்னால் தகவல்கள், இன்ஃபர்மேஷன்ஸ். கையிமுன் என்று சொன்னால் தரமான, அவை தரமான தகவல்கள் என்று சொல்றார். பாப்பை ஏற்கனவே சொன்ன விஷயம் தானே சகர் சம்பந்தமாக. ரைட், அந்த தகவல்கள் அது தரமான தகவல்கள் ஆகும். قال أنيس وماذا عن فضل الصوم, மேலும் நோன்பின் சிறப்பு பற்றி என்ன சொல்ல போறீங்க? வமாதா, வமாதானால் என்ன, எது குறித்து என்ன? அன் ஃபத்லி ஸௌம், நோன்பின் சிறப்பு பற்றி என்ன இருக்கிறது, என்ன சொல்ல போறீங்க? قال الأب الصوم يا أبنائي, இப்னுன் அபுனாஉன், மகன் மகன்மார்கள் மகன்கள், எனது பிள்ளைகளே, நோன்பு ருக்குனுன் ஒரு தூணாகும். மின் அர்கானில் இஸ்லாம், இஸ்லாத்தின் தூண்களில் எனது மகன் பிள்ளைகளே நோன்பு என்பது ஒரு தூணாகும். அஸ்ஸௌமு ருக்னுன் மின் அர்கானில் இஸ்லாம், நோன்பு என்பது இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்றாகும். قال رسول الله صلى الله عليه وسلم يا بني الإسلام على خمس، بني الإسلام على خمس، بني الإسلام على خمس، شهادة الله إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان.
புனிய கட்டி எழுப்பப்பட்டுள்ளது. அல் இஸ்லாம் இஸ்லாமானது அலா ஹம்சின் ஐந்து விடயங்களில் இஸ்லாம் எழுப்பப்பட்டுள்ளது. ஷஹாதத்தி அலா ஹம்சின் என்று தந்திருக்கிறது. எனவே ஷஹாதத்தி ஷஹாதத்தி முதலாவது அதாவது அந்த சஹாதாவை சொல்றது, சாட்சி அளிக்கிறது. என்ன சாட்சி அளிக்கணும்? சஹாதா சான்று பகருதல். அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை என்றும் முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சான்று பகருதல். வ இகாமிஸ் ஸலா ஷஹாதத்தி வ இகா வவுல் அத்துஃப் வ இகாமிஸ் ஸலா தொழுகையை நிலைநாட்டுதல். வ ஈதாஇஸ் ஸகாத் ஜகாத்தை வழங்குதல் கொடுத்தல். வ ஹஜ்ஜில் பைத் காபாவை தரிசித்து ஹஜ் செய்தல். வ ஸௌமி ரமதான ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்றல். ரமதான என்று வந்திருக்கிறது வந்து கைரு முன்சரிஃப், வசௌமி ரமதானி என்று தான் வரணும். ஆனால் அது வந்து ரமதான் என்ற சொல் வந்து கைரு முன்சரிஃபாக இருப்பதனால நக்கிராவாக வந்திருக்குது. அது வந்து ரமதான் என்று இருக்கிறது. ரைட்.